Hi friends, welcome to BL Tamil channel. இன்றைக்கி சூப்பர் சுவையில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வழுவழுப்பு இல்லாத வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க. இது சாப்பாடு இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு நாளைக்கு செஞ்சால் மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு 250 கிராம் வந்து வெண்டைக்காவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதனோட அளவு வந்து 250 கிராமுங்க, 1/4 கிலோ அளவு. இதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு க்ளீனான துணி எடுத்து இது மேலே தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி உமி மாதிரி இருக்கும் இது மேலே. இது வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்குங்க குழம்பு. பாருங்கள், இது போல் தொடச்சி வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. எல்லா வெண்டைக்காயும் இது போல் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ முன்னாடி சைடும் பின்னாடி சைடும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு வெண்டைக்காவை மூணாக கட் பண்ணி வைங்க. இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்குங்க. குழம்பு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது புளி ஊற வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஃபஸ்ட்லேயே இப்போ ஊற வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்துருக்குங்க. சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி வந்து என்கிட்ட கருப்பு புளி இருக்குது. இது வந்து பழைய புளி. உங்கள்கிட்ட புது புளி எது மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. இதை இப்பயே ஊற வச்சிடலாம். அப்போ தான் நம்ம குழம்பு செய்யும் போது ஊறி வரும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போது இந்த குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விடணுங்க. அடுப்பு தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. எண்ணெயில் வதக்கி செய்யும் போது அந்த வெண்டைக்காயில் வர்ற வழுவழுப்பு இல்லாமல் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இது போல் செஞ்சிங்கன்னா. இந்த அளவு வதக்கி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து இதில் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு செய்யும் போது மணமாக இருக்குங்க. காரக்குழம்பு புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே வெந்தயம் போட்டு செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க ரெண்டாக, இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டு செய்யும் போது காரக்குழம்பு புளிக்குழம்புலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது 20 சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேங்க இன்றைக்கி. இதையும் நல்லா வதக்கிக்கணும். ஒரு கண்ணாடி பதம் வர்ற வர நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இதை இந்த தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட் பதத்துக்கு. வெங்காயம் இந்த அளவு வதங்கின உடனே இது கூட வதக்கி வச்ச வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது போல் நல்லா கலந்து கொடுங்க. இப்போது இது கூட 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக, இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். ஏன்னா நாங்கள் பச்சையாக அரைச்சி தானே தக்காளி சேர்த்துருக்குறோம், அதனால் நல்லா இது கூட வதங்கி வரணும்.
ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இடையில ஒரு 2 டைம் வந்து கலந்து கொடுக்கணும். பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது சின்னதுங்க, இது பாருங்கள். 1.5 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க. இது சாம்பார் குழம்பு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கோம், அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். 1/4 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் வேணும்னா சொல்லுங்கள், அந்த recipe யும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வர ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் நல்லா இது கொதிக்கட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். அந்த மிளகாத்தூள் வெண்டைக்காய் எல்லாம் இது கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த அளவு கொதித்து வந்ததும் இப்போது புளி எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதை கரைச்சி இது போல் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்கட்டும். நான் கருப்பு புளி சேர்த்ததால் உங்களுக்கு வந்து இந்த கலரில் இருக்க குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. புது புளியை விட பழைய புளி வந்து குழம்பு வைக்கும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நான் சொன்ன அளவுகளோட பேச்சுலர்ஸு, நியூவாக மேரேஜ் ஆனவங்க, குழம்பு செய்ய தெரியாதவங்க கூட நான் சொன்ன அளவுகளோடு வச்சு செஞ்சாங்கன்னா சூப்பராக வருங்க. வெண்டைக்காய் வந்து வழுவழுப்பு இல்லாமல் சூப்பராக வருங்க இந்த குழம்பு. இது கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கரெக்டான அளவு. எண்ணெய்லாம் வந்து பாருங்கள் மேலே வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். தூள் பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் சேர்த்து செய்யும் போது காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா இது சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. புளிப்பு, காரம், இனிப்பு அப்படின்னு சேர்ந்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெலாம் வந்து கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டு எடுத்து கொடுக்குங்க. ரொம்ப மணக்க மணக்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சாதம், இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.